ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, மகிழ்ச்சியாக இந்த பதிவை கேள். உன்னுடைய திருமணம் நிச்சயம் நடக்கும். நீ எதற்காக பிடிவாதமாக காத்து இருந்தாயோ அவை அனைத்தும் உனக்கு நடக்கப் போகின்றது. உன்னுடைய மனது எத்தனை தடவை உடைந்ததோ அவ்வளவு தடவையும் நான் அதை மீண்டும் சேர்த்து வைத்திருக்கின்றேன். நீ நம்பியவர்கள் துரோகம் செய்தது அவர்கள் தவறுகள் அல்ல தங்கமே, அது உன் கர்மத்தின் பாடம். நீ யாரையும் நம்ப வேண்டாம் என்பதற்காக அல்ல, என்னை மட்டுமே முழுமையாக நம்ப வேண்டும் என்பதற்காகவே அந்த அனுபவங்கள் வந்தன. அணு அணுவாய் சிதைவதை விட ஒரே அடியாக விழுந்து எழுந்து நிற்கும் வலிமை உனக்கு இருக்கின்றது. உன் கண்ணீர் வீணில்லை, என் வலி உன் வெற்றியாகவே மாறும் தங்கமே. நீ இப்பொழுது உன் திருமணத்தை பற்றி யோசித்து கொண்டு இருக்கின்றாய். எந்த பிரச்சனையும் இல்லாமல் பெற்றோர்களின் சம்மதத்துடன் என்னுடைய திருமணம் நன்றாக நடக்க வேண்டும் என்று நீ எண்ணுகின்றாய். கவலைப்படாதே தங்கமே, நிச்சயம் உன்னுடைய திருமணத்தை உனக்கு பிடித்த மாதிரி நான் நடத்தி வைக்கின்றேன். நீ எதற்காகத்தானே இத்தனை நாட்களாக பிடிவாதமாக காத்து இருந்தாய்? என்னுடைய திருமணம் அனைவரும் முன்னிலையிலும் நடக்க வேண்டும் என்பதை அதை நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். செல்வம் என்பது வெறும் பணம், பொருள் அல்லது பொருட்கள் அல்ல தங்கமே. உண்மையான செல்வம் என்பது உன்னுள் இருக்கும் உன்னுடைய திறமையை வளர்த்து கொள்வது. உன் திறமைகளை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்து வளர்த்து கொண்டால் அதுவே உண்மையான செல்வமும் முன்னேற்றமும் ஆகும். நிச்சயம் உனக்கான செல்வத்தையும் உனக்கான துணையையும் உன்னிடம் கொண்டு வந்து உங்கள் இருவரையும் சேர்த்து வைப்பது என்னுடைய கடமை. பொறுமையாக காத்திருக்கும் உன் கவலையை நான் உணர்கின்றேன். அனைத்தையும் மறந்து உங்களுடன் உறவை நான் சேர்த்து வைக்கின்றேன். நீ அவருக்கு உயிராக இருக்க வேண்டும், அவர் உனக்கு உயிராக இருக்க வேண்டும் என்பதே ஒரு திருமண பந்தம். அப்படிப்பட்ட உண்மையான பாசம் கொண்ட கணவன் மனைவி வாழ்க்கை என்னுடைய அருளால் எப்போதும் பாதுகாப்புடன் நிலைத்து இருக்கும்.
யாராலும் அந்த பந்தத்தையும் பாசத்தையும் பறிக்க முடியாது. என்னுடைய ஆசீர்வாதத்தால் உங்களுடைய திருமணம் உறுதியாக நிலைத்து நிற்கும். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.